Welcome to moshi's kiladi kitchen. எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரி காரசாரமான ஒரு மீன் குழம்பு ரெசிபி தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த மீன் குழம்பு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 1/4 கப் தேங்காய், 10 போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பழுத்த தக்காளியை ரஃபாக கட் பண்ணி சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் போல் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. சீரகத்தூள் இல்லைன்னா அதுக்கு பதில் 1 டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்கக்கூடாதுங்க. தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, இருக்கட்டும். அடுத்து அடுப்பை ஆன் பண்ணி ஒரு மண் சட்டி வச்சுக்கோங்க. அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு உளுந்து, 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து கடுகு வெந்தயமும் நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதில் 10 போல் சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு கூடவே 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து வெங்காயம் பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வந்ததும் ஒரு 4 பச்சை மிளகாயை லைட்டாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பழுத்த தக்காளியை ரஃபாக கட் பண்ணி சேர்த்து இந்த எண்ணெயிலே ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்து பச்சை வாசனை போக இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுருங்க. மசாலா இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் காரத்துக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே குழம்புக்கு தேவையான அளவு கல்லுப்பையும் சேர்த்து இந்த எண்ணெயிலே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. மசாலா இந்த அளவுக்கு ட்ரை ஆனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் ஒரு அரை கப்பு போல் தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரை நல்லா அலசிட்டு அந்த தண்ணியவும் சேர்த்து இந்த மசாலாவை நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மசாலா நல்லா குக்காகி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு சின்ன எலுமிச்சை பழ அளவுக்கு புளியை தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் மூடி போட்டு அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு நல்லா கொதிச்சு ஓரளவுக்கு திக்காகி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம மீன் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வாவல் மீன் வச்சு தாங்க குழம்பு செய்கிறேன். நீங்கள் எந்த மீன் எடுத்தாலும் இந்த மீன் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மீன் எல்லாத்தையும் குழம்புல சேர்த்துட்டு கூடவே ஒரு 4-5 துண்டு மாங்காய் சேர்த்துக்கோங்க. மாங்காய் வந்து ஆப்ஷனல் தாங்க, விருப்பம்னா சேர்த்துக்கோங்க, வேண்டாம்னா விட்டுறலாம். இப்போ இது கூடவே 10 பல் பூண்டை தோல் உரிக்காமல் நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கரண்டி வச்சு லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு மூடி போட்டு அடுப்பு சிம்மிலே வச்சு ஒரு 3 நிமிஷம் மட்டும் இதை நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க.
ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாங்க. ஒரு 3 நிமிஷம் கொதிச்சா போதும். 3 நிமிஷத்துக்கு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷான கறிவேப்பிலை, கொத்தமல்லி இலை சேர்த்திங்கன்னா நல்லா கம கமன்னு டேஸ்டியான மீன் குழம்பு ரெடிங்க. எந்த மீன் எடுத்தாலும் இந்த மாதிரி மீன் குழம்பு வச்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. இந்த மீன் குழம்பு வீடே மணக்கிற அளவுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டேஸ்டியான மீன் குழம்பு ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மோஷிஸ் கில்லாடி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.